எழுபத்தி இரண்டாயிரம் நாடி நரம்புகளில் உள்ள கர்மாக்களை களைய அன்னை சகுந்தலா அவர்கள் நடத்தும் ஆன்லைன் முத்திரை வகுப்பில் இணைவோம். தொடர்புக்கு கீழே உள்ள எண்களை அணுகவும் அல்லது வாட்ஸ்அப் குரூப்பில் இணையலாம்.
மக்களவை எதிர்க்கட்சித் தலைவராக ராகுல் காந்தியை ஒருமனதாக தேர்வு செய்து காங்கிரஸ் கட்சியின் செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது என்று அக்கட்சியின் மூத்த தலைவர் கே சி வேணுகோபால் தெரிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தலில் தொன்னூற்று ஒன்பது இடங்களை காங்கிரஸ் கட்சி வென்ற நிலையில் அதன் செயற்குழு கூட்டம் டெல்லியில் சனிக்கிழமை நடைபெற்றது. காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் கட்சியின் மூத்த தலைவர் சோனியா காந்தி, ராகுல் காந்தி, ப சிதம்பரம், கே சி வேணுகோபால், பிரியங்கா காந்தி, ஜெயராம் ரமேஷ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவராக ராகுல் காந்தியை முன்மொழிந்து ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதுகுறித்து டெல்லியில் செய்தியாளர்களை சந்தித்த கே சி வேணுகோபால், மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் பொறுப்பை ராகுல் காந்தி ஏற்க வேண்டும் என காங்கிரஸ் செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த கூட்டணியை மக்களவையில் வழிநடத்திச் செல்ல ராகுல் காந்தி சிறந்த தேர்வாக இருப்பார் என்று தெரிவித்தார். அப்போது ராகுல் காந்தி இந்த முடிவை ஏற்றுக்கொள்வாரா என்று கே சி வேணுகோபாலிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த அவர், இந்த விஷயத்தில் ராகுல் காந்தி விரைவில் முடிவெடுப்பார் என்று கூறினார். தொடர்ந்து பேசிய கே சி வேணுகோபால், காங்கிரஸ் கட்சி மீண்டும் எழுச்சி காண தொடங்கியுள்ளது. காங்கிரஸ் செயற்குழுவில் நான்கு மாதங்களுக்கு முன் இருந்த நிலைமை தற்போது முற்றிலுமாக மாறிவிட்டது என்று தெரிவித்தார்.